வடிவேல் தான் படத்துல சொல்லுவாரு, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். அதே மாதிரி சட்டையை கிழிச்சு போட்டுக்கிட்டு RN Ravi ஏன் நானும் ஆளுநர் தான், நானும் ஆளுநர் தானே தமிழ்நாட்டுக்குள்ள அலைய வேண்டிய அவசியம் என்ன?
மோடி அரசின் கைப்பாவையே வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
அந்த நிலைகளை மாறி இப்பொழுது மக்களாட்சியாக ஒவ்வொரு பொறுப்பாளர்களும்
துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டினார். அங்கே துணைவேந்தர்கள் யாரும் பங்கேற்கவில்லை. அந்த மாநாடும் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு திரும்ப பெறப்பட்டதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
அவர்கள் மக்களுடைய பிரதிநிதி.
9 பேரை வச்சுட்டு ஒரு மாநாடுன்னு அறிவிக்கிறீங்களே, வெக்கமா இல்லையா? வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாம நடைபிணமாக ஒருவர் இருக்கின்றார் தமிழ்நாட்டில் என்றால் RSS RN ரவியை தவிர வேற யாரும் இல்லை.
தமிழகத்தினுடைய மாண்புகளையும் மரபுகளையும் அவமதிக்கின்ற ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, வெளியேறு என்று தமிழகம் முழுக்க எழுகின்ற குரல்கள் தான்.
RSS சித்தாந்தம் பாசிச கொள்கைகளை தன் மனதில் பதிவு வைத்து மக்களை பிளவுபடுத்தி அதில் இரத்தக்கரையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொடூர எண்ணத்தில் இருக்கக்கூடிய RN Ravi.
RN ரவியே வெளியேறு. தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆளுநரே, RSS ஆளுநரே, மோடி அரசின் கைப்பாவையே வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
மட்டும் முரண்படவில்லை, மோதவில்லை, தமிழக மக்களோடும் ஒவ்வொரு நேரத்திலும் மோதிக்கொண்டிருக்கிறார். இப்படியான போக்கை அவர் கைவிட வேண்டும். இவரை போன்று உச்ச நீதிமன்றத்தால் குட்டப்பட்ட ஆளுநர்கள் வேறு யாரும் இல்லை. இவரை போன்ற ஒரு மோசமான ஆளுநரை தமிழகம் பார்த்தது இல்லை. எனவே இந்த ஆளுநர் பதவி விலகுவார் என்று நம்பிக்கை இல்லை. ஒரு அரசு பொறுப்பில் இருக்கின்ற ஒருவன் ஒரு சிறிய மானக்கேடு ஏற்பட்டால் கூட தலை குனிவதற்கு தயங்க மாட்டான், ஒதுங்கி கொண்டு போய்விடுவான். இந்த இடத்தில் நமக்கு மரியாதை இல்லை என்று சொல்லி. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகமும் தன்னை மதிக்கவில்லை என்றாலும் கூட, தன்னை அவமதிக்கிறது என்றாலும் கூட, தன்னுடைய கருத்தை ஏற்கவில்லை என்றாலும் கூட, அந்த பதவியை வைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்ற ஆளுநர் பதவி விலகுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே ஆளுநரை பதவி விலக்குவதற்கான மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகம் முன்னெடுக்கும்.
தமிழகம் முழுக்க அது ஒரு மிக பெரும் போராட்டமாக மாற வேண்டும். இன்று புரட்சிகர இளைஞர் முன்னணியும் திராவிடர் விடுதலை கழகமும் எடுப்பதை போன்ற ஆளுநரே, உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற ஆளுநரே, தமிழகத்தினுடைய மாண்புகளையும் மரபுகளையும் அவமதிக்கின்ற ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு வெளியேறு என்று தமிழகம் முழுக்க எழுகின்ற குரல்கள் தான் ஆளுநர் RN ரவியை கடந்த காலங்களில் RN ரவியினுடைய வரலாறே அவர் எங்கும் முறையாக பதவியில் இருந்து விலகியவர் அல்ல, அவருடைய பொறுப்பை முறையாக செய்து விடைபெற்றவர் அல்ல. அவர் பதவி வகித்த ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் அவர் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். தமிழகத்திலிருந்தும் அவர் தூக்கி எறியப்பட வேண்டும், தூக்கி எறியப்படுவார் என்கின்ற எச்சரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கும் இதிலே பங்கேற்றிருக்கின்ற தோழர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி விடைபெறுகிறேன்.
ஒருவர் திட்டிவிட்டாலே அந்த தெருவுக்குள்ளே நம்ம எப்படி போவது அந்த முகத்தை கொண்டு என்று சொன்னார்கள். அதுபோன்று பல்வேறு முறை உச்ச நீதிமன்றத்தாலும் தமிழக அரசாலும் கண்டனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட ஆளுநர் அவர்கள் மீண்டும் ஒரு மாநிலத்திலே பதவியில் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், உண்மையிலே இந்த ஆளுநர் அதுக்கான பொறுப்பு இருக்குமானால் நிச்சயமாக விலகியிருப்பார். அவர் சமூக நீதிக்கும் சனாதனத்துக்கும் கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த RSS Ravi அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு அவர் கூட்டிய அந்த மாநாடு என்பது துணைவேந்தர்கள் பெரும்பாலும் கலந்து கொள்ளவில்லை. அங்கே கலந்து கொண்டவர்கள் வெறும் 9 பேர். தமிழகம் அவர்களுக்கு அவர் முகத்தில் கரியை பூசியிருக்கிறது. அவர் மட்டுமல்லாமல் இந்தியாவுடைய ஒரு பொறுப்புமிக்க துணை குடியரசுத் தலைவர் அவர்களும் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருப்பது உண்மையிலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இந்தியா மக்களுக்கும் மிகப்பெரிய அவமானம். இன்றைக்கு வரம்புகள் மீறி ஒரு மாநாட்டை கூப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு கவர்னரும் இந்தியா குடியரசுத் தலைவர் அவர்களும் சனாதனத்தின் அடிப்படையில் திட்டமிட்டு தமிழகத்தை கலவரத்தை ஏற்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்குகின்ற விதமாக சதி செய்து இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் மீது கிரிமினல் சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வெறுமனே ஒரு கவர்னர் என்று சொன்னால் அவரை கண்டித்து விட்டு கடந்து போகலாம். ஆனால் திட்டமிட்டு தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்துவதற்காகவே ஒரு கவர்மெண்ட் ஒரு கவர்னரை நியமித்திருக்கான்னு சொன்னால் இங்கு தமிழகத்தில் அதற்கான பதிலடி கொடுக்க வேண்டியது இருக்கு. நீங்க எந்த பாலை போட்டாலும் அதை நான் கேட்சி பிடிச்சு திருப்பி உங்களை அடிப்போம். அதுதான் தமிழ்நாடு. இது தமிழ்நாட்டில் எப்படியாவது மதக்கலவரங்களை ஏற்படுத்தி ஒரு வன்முறை காடாக்கி அதன் மூலியமாக ஆட்சிக்கு வந்துடலாம் என்று இன்றைக்கு எங்க காலம் கட்டிக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்திய அரசுகளுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தோழர்களே, நமக்குள் இருக்கக்கூடிய எத்தனை முரண்பாடுகள் இருந்தாலும் வருகின்ற தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு ஓட்டு விழவில்லை என்கின்ற வகையில் பாடங்களை கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
பாட்டாளி மக்களே, வியாபார பெருமக்களே, இங்கே இருக்கக்கூடிய கூட்டம் ஒரு சிறிய கூட்டம் அல்ல. மிகப்பெரிய மதம் கொண்ட யானையையும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய திராவிட கழகத்தின் எறும்பாக இருக்கக்கூடிய அவர்களுடன் நாங்களும் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கும் உள்ள போட்டி. எவ்வளவு பெரிய பலமாக இருந்தாலும் இந்த யானை ஒரு சிறு எறும்புக்கு பதில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மதம் கொண்ட யானை RL Ravi அவர்களை நாங்கள் பதவி விலகச் சொல்கிறோம் என்றால் அவர் அரசியல் சாசனத்தை தலையில் தூக்கி வைத்து ஆடக்கூடிய ஒரு கவர்னர் அல்ல. RSS சித்தாந்தம் பாசிச கொள்கைகளை தன் மனதில் பதிவு வைத்து மக்களை பிளவுபடுத்தி அதில் இரத்தக்கரையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொடூர எண்ணத்தில் இருக்கக்கூடிய RL Ravi இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிராக ஒவ்வொரு செயலையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். என்னங்க அப்படி செஞ்சிட்டாரு? எனக்கு முன்னாடி பேசின ஒரு சகோதரர் தோழர் சொல்றாரு, எந்த மாநிலத்திலும் போனாலும் கூட RL ரவியை தூக்கி வெளியே போடுவார்கள் என்பது உண்மை. இதற்கு முன்னாடியே RL Ravi நாகாலாந்திலும் மேகாலயிலும் கவர்னராக இருந்தவர். அவர் எங்கே பிறந்தார் தெரியுமா? பீகார் மாநிலத்தில் பாட்னாவில் பிறந்து RSS சித்தாந்த கொள்கைகளை தன் தலையில் ஏற்றி இந்தியாவை பிளவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே கனவு கண்டு கவர்னராக இருக்கின்றார் அவர். அப்படிப்பட்ட கவர்னர் அரசியல் சாசனத்திற்கு மிகவும் எதிராக, சமத்துவத்தை போதிக்கக்கூடிய அரசியல் இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிராக, இந்திய மக்களுக்கும் இந்திய அரசியல்வாதிகளுக்கும் இந்திய காவல்துறைக்கும் இந்திய வியாபாரிகளுக்கும் இந்திய மக்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் சமத்துவத்தை சொல்லக்கூடிய இந்திய அரசியல் சாசனத்தை அவர் கொள்கையில் எரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
பிரிவிலே, அரசியல் சாசன பிரிவிலே ஆர்டிகல் 25 மத சுதந்திரம் இருப்பதற்கு நன்றாகவே தெரிந்தும் கூட அந்த மத சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு கவர்னர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக ஒரு RL ரவியை தவிர வேற இதுவரைக்கும் யாரையும் நாம் பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ரவியை நாம் தூக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக எந்த மாநிலத்திலும் போனாலும் RL ரவியை தூக்க முடியாது தமிழகத்தை தவிர. ஏனென்றால் தமிழகம் பெரியாரின் கைத்தடியில் ஒவ்வொரு தோழர்களும் இருக்கின்றோம். நாங்க கைத்தறியெல்லாம் தேடணும்னா கிடையாது, நாங்க தான் கைத்தடி, நாங்க தான் பெரியார், நாங்கள் தான் பெரியாருடைய கொள்கையை மனதில் வைத்து RL ரவியை எங்கு கண்டாலும் விடமாட்டோம் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய கூட்டம் தான் இந்த தோழர்களின் இந்த விடுதலை திராவிட விடுதலை கழகத்தின் ஒரு முக்கிய நோக்கமாக இருக்கும். இதை மாணவ இளைஞர் மாணவர், அதாவது இளைஞர் அணி என்று ஒன்று இருக்கிறது. இளைஞர்கள் நினைத்தால் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. உண்மையிலேயே எனக்கு முன்னாடி பேசக்கூடிய ஒரு தோழர் சொல்கின்றார், 300 பேர் கவர்னருக்கு எதிராக அரெஸ்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு மனதில் மிகவும் வேதனையாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அந்த 300இல் ஒருவனாக நான் இல்லையே என்று நினைக்கின்றேன். 301 இருக்க வேண்டும், 302 இருக்க வேண்டும், 3000 பேர் கூடியிருக்க வேண்டும், 30,000 பேர் கூடியிருக்க வேண்டும். லட்சியத்திற்கு எதிராக வரக்கூடிய ஒவ்வொரு காலத்திலும் RL ரவிக்கு எதிராக நிச்சயமாக 3 லட்சம் பேர் திரண்டு இந்த RL ரவியை விரட்டுறோமா இல்லையான்னு மட்டும் பாத்துக்கங்க. அரசியல் சாசனத்தை அவர் கொள்ளி வைத்து எடுத்துக் கொண்டிருக்கிறார் RL Ravi. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நான் எதிர்த்தால் என்னை விட்டுருவீங்களா? நான் ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நான் கிரிட்டிசைஸ் பண்ணா விட்டுருவீங்களா? அப்ப RL Ravi criticise பண்ணா விட்டுருவீங்க. அப்ப இங்க இந்தியன் அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய சமத்துவம் ஈக்குவல் பிஃபோர் என்னாச்சு? இரண்டு பேருக்கும் சமத்துவமாக இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்தை கொள்ளி வைத்து எடுத்துக் கொண்டிருக்கின்றார் இந்த RL Ravi. இந்த கவர்னர் ரவியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, அரசியல் சாசனத்தின் அடிப்படையில, ஜனநாயகத்தின் அடிப்படையில மிக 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 வேகமாக வரக்கூடிய அரசியல் கட்சி 2026 தேர்தல் நடப்பதற்கு முன்பாக அவரை வெளியேற்றணும். அப்படி வெளியேறலைன்னா அவருடைய திட்டங்கள் நிச்சயமாக எங்களுக்கு தெரியும். குஜராத்ல நீங்க இருக்கும் பொழுது கவர்னர் இல்ல, இவருடைய கொள்கை இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்துறாங்கன்னு தெரியும்.
இன்னும் ராஜஸ்தான்ல எப்படி கலவரங்கள், உத்தரப்பிரதேசத்தில் எப்படி கலவரங்கள் ஏற்பட்டாங்க தெரியும். அங்க எல்லாம் திராவிட கழகம் இல்லை என்பதுதான் உண்மை. பெரியாரின் கொள்கை இல்லை என்பதுதான் உண்மை. தமிழகத்திலே பெரியாரின் கொள்கை இருக்கின்றது. பெரியாரின் கைத்தடியாக ஒவ்வொரு தோழர்களும் ஒவ்வொரு நபர்களும் இங்கே இருக்கின்றோம். நம் கரங்கள் தான் பெரியாரின் கைத்தடி. RN ரவியை நிச்சயமாக இந்த மாநிலத்திலிருந்து விரட்டும் வரைக்கும் நாம் ஓய மாட்டோம், ஓயவும் கூடாது. விட்டுவிட்டால் சமூக பிளவு ஏற்பட்டுவிடும், ஜாதி கலவரங்கள் ஏற்பட்டு விட்டுவிடும், மனம் மதம் என்ற நோக்கத்தின் அடியிலே பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்று கூறி SDPI கட்சியின் சார்பாக இந்த கண்டனத்தை இங்கே பதிவு பண்ணி விடைபெற்று.
ஆளுநர் ரவி, RSS Ravi இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சிக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாதவர் என்று கடந்த சில வருடங்களாகவே நாம் பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு முழக்கங்களை எழுப்பி பல்வேறு போராட்டங்களின் மூலம் ஆளுநர் ரவியை பதவி விலக வைக்க வேண்டும், ஆளுநர் ரவியை திரும்ப பெற வேண்டும், தமிழ்நாட்டிற்கு ஆளுநர் ரவி மட்டுமல்ல எந்த ஆளுநருமே எங்களுக்கு தேவையில்லை என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தினாலும் அந்த ஆளுநர் ரவி RSS சித்தாந்தங்களை தமிழ்நாட்டில் எப்படியாவது தன்னுடைய கொள்கையை இந்த நாட்டில் விதைத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டுதான் RSS ஒரு விதையாக தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நாமும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சட்டமன்றத்தில் கூட ஆளுநர் ரவியினுடைய செயல்பாடுகள் குறித்து பல கட்ட போராட்டங்களை நடத்துகின்றார்கள் நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் உள்பட. பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் வெளியிலே பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் உச்ச நீதிமன்றம் இந்த ஆளுநர் ரவி கடந்த பல வருடங்களாக கொடுக்கப்பட்ட சட்டமன்றத்திலே இயற்றப்பட்ட மசோதாக்களை கிடப்பிலே போட்டிருப்பதனுடைய மர்மம் என்ன, காரணம் என்ன, எதற்காக இவர் கிடப்பிலே வைத்திருக்கின்றார் என்ற பல்வேறு கட்ட கோரிக்கைகளை முன்வைத்து எழுப்பப்பட்ட ஒரு வழக்கினுடைய முடிவிலே அரசியல் அமைப்பையும் இந்த மசோதாக்களை அவர் கிடப்பிலே போட்டிருப்பது அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பது என்பது ஏன் என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி ஆளுநர் ரவியினுடைய தலையிலே ஒரு குட்டை வைத்து ஆளுநர் ரவியினுடைய அதிகாரத்தை அவர்கள் பிடுங்கியிருக்கின்றார்கள். துணைவேந்தர்களாக இந்த பல்வேறு பல்கலைக்கழகங்களுக்கு சென்று பட்டமளிப்பு விழாக்களுக்கு செல்லும் பொழுது கூட ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற அந்த வார்த்தையை அவர் உச்சரிக்க மறந்தது இல்லை. அதுதான் இந்த மதுரை மண்ணிலும் தியாகராஜா பல்கலைக்கழகத்திலே நடந்த பட்டமளிப்பு விழாவிலும் அங்கே நடத்தப்பட்டது. இறுதியாக 3 முறை ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வைத்து அந்த மாணவர்களை வெளியில் அனுப்பியது என்பது மிகவும் அவமானப்பட வைத்திருக்கின்றது. இந்த தமிழ்நாட்டிலே பெரியாருடைய வாரிசுகளாக இருக்கின்ற நாம் இங்கே களமாடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கூட RSS Ravi போன்றவர்கள் இங்கே இருக்கின்ற நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பணத்தை கட்டி படித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய குழந்தைகளுக்கு மத்தியிலே RSS சித்தாந்தத்தை RN Ravi பரப்புகின்றார் என்றால் அதற்கு தக்க பதிலடியை நாம் கொடுத்திருக்க வேண்டும். மதுரையை விட்டு RN Ravi வெளியேற விடாமல் நம்மை போன்ற அரசியல் அமைப்புகள் அவரை தடுத்திருக்க வேண்டும். ஆனால் நாம் அப்படி செய்யாததனுடைய விளைவாக இன்றைக்கு உதகையிலே அவர் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக, உன்னையெல்லாம் வெளியே அனுப்பியாச்சு, உனக்கு பதவியே இல்லைன்னு சொல்லியாச்சு, ஆனாலும் நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதானே அலைகிறியா? வடிவேல் ஜோக்கா தான் இருக்கு. வடிவேல் தான் படத்தில் சொல்லுவார், ஒரு ஜோக்குக்காக அது நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான். அதே மாதிரி சட்டையை கிழிச்சு போட்டுக்கிட்டு RN Ravi ஏன் நானும் ஆளுநர் தான் நானும் ஆளுநர் தானே தமிழ்நாட்டுக்குள்ள அலைய வேண்டிய அவசியம் என்ன? அதற்காகத்தான் துணைவேந்தர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்திருக்கின்றார்கள். அது என்ன அடியாக இருக்கும் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆனால் 42 துணைவேந்தர்கள் பங்கெடுக்கக்கூடிய அந்த இடத்திலே வெறும் 9 பேர் பங்கெடுக்கின்றார்கள் என்றால், நம்ம கூட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வரும் பொழுது மாணவர்கள் ஒரு 60 பேர் இருக்கின்ற மாணவர்களை உள்ளடக்கிய அந்த வகுப்பறையாக இருந்தால் 15 பேர் 20 பேர் தான் வந்திருக்காங்கன்னா இன்னொரு வகுப்போட இணைத்து பாடம் நடத்துவார்கள். ஏன்னா அதுக்கு மட்டும் ஒரு வாத்தியார் எதுக்கு இருந்து நடத்திட்டு இருக்கணும்னு 9 பேரை வச்சுட்டு ஒரு மாநாடுன்னு அறிவிக்கிறீங்களே, வெக்கமா இல்லையா?
ஒரு நாட்டினுடைய ஆளுநராக இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற உங்களுக்கு வெக்கமா இல்லையா? போற இடமெல்லாம் அடி கிடைக்குது, போற இடத்துலலாம் ஆளுநரை வெளியேறுன்னு சொல்றாங்க, போற இடத்துலலாம் பதவி விலகுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு எதுக்கு ஆளுநர் பதவின்னு சொல்றாங்க. ஆனாலும் வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவுமே இல்லாம நடைபிணமாக ஒருவர் இருக்கின்றார் தமிழ்நாட்டில் என்றால் அது தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RSS RN ரவியை தவிர வேற யாரும் இல்லை. இன்றைக்கு நீங்க உதகையிலே மாநாடு நடத்தினீர்களே, நாடு ஒரு பாகிஸ்தானுக்கும் இந்திய நாட்டுக்குமான போராட்ட யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது போன்ற ஒரு மாயையை காட்டுகின்றீர்களே, அந்த மாயையில நீங்க போய் நிக்க வேண்டியவங்களாம் இங்க எதுக்குப்பா உதகைக்கு வரீங்க? ஏன் ஏப்ரல் மாசம் ரொம்ப கடுமையான வெயிலா இருக்குதா? உதகையில வந்து குளிர் காஞ்சிட்டு போக வர்றீங்களா என்கின்ற சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்குது. ஆக தமிழ்நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய அமைப்பு சட்டத்தை நீங்கள் மீறி இருக்கின்றீர்கள். இதற்கு தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அவமதித்திருக்கிறீர்கள். இந்த தீர்ப்பை அவமதிக்கிறதெல்லாம், கோர்ட்டு தீர்ப்பை அவமதிக்கிறதுல RSS காரங்களையும் BJP காரங்களையும் விட்டா வேற யாருமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டுமே செய்வாங்க, என்ன ஓதப்படுமோ அதை மட்டுமே ஓதுவாங்க. ஏன்னா செவிட்டுக்காது, எதை நினைக்குதோ அதை மட்டும்தான் செய்யும். யாரு சொல்றதையும் கேட்பதற்கு திராணியற்றவர்களாக இருக்கின்ற இந்த RSS RN ரவியை தமிழ்நாட்டை விட்டும் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றாக இணைந்து பல்வேறு ஜனநாயக இயக்கங்களோடு இணைந்து இன்றைக்கு இழைத்திருக்கின்ற போராட்டங்களை போன்று லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு RSS RN ரவியை தமிழ்நாட்டை விட்டு விரட்டி அடிக்கின்ற காலம் வெகு தூரம் இல்லை. அதற்கான ஏற்பாடுகளை பல்வேறு ஜனநாயக சக்திகள் நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே எச்சரிக்கையாக விடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல் சட்ட 200 படி கவர்னருடைய அதிகாரம் ஒரு மசோதா பாஸ் பண்ணணும். அப்படி பாஸ் பண்ணலைன்னு சொன்னா திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்பப்பட்ட மசோதா துணைவேந்தர்கள் நியமிக்கணும். நேர் நேர் கருப்பையா, அதே மாதிரி வெள்ளச்சாமி, இன்குலாப்பு, கனியமதி இவங்கெல்லாம் துணைவேந்தரா நியமிச்சாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா கையெழுத்து போட்டு கனியமதியா மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்னு அறிவிக்கணும். அதுக்கு திருப்பி போகுது. ஆனா இல்லை, கையெழுத்து போடலை. அப்ப வேந்தரின் வேந்தராகணும் விட்டு வேந்தர்களை வேலைக்கு போடணும், அதுக்கான வாய்ப்பை கொடு அப்படின்னு சொன்னா 200 அரசியல் சட்டம். சரி, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிரு 201 அரசியல் சட்டம் 201 அதுவும் இல்லை. சரி ரைட்டு. அப்ப 2 முறை பாஸ் ஆயிடுச்சுன்னா கையெழுத்து போடுங்க, இல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. டீ குடிச்சு நடக்கல, 2 முறை மசோதா பாஸ் பண்ணி நடக்கல. இறுதியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? எப்படி உனக்கு அதிகாரம்? ஒரு கையெழுத்து ஒரு சொட்டு மையில உனக்கு வானிலையே அதிகாரத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வழங்கி இருக்கிறாரே.
திராவிடர் விடுதலைக் கழகம், புரட்சிகர இளைஞர் முன்னணி இணைந்து RN Ravi அவர்களை ஆளுநர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று வலியுறுத்தி மதுரை கோரிப்பாளையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
இங்கே பேசும் பொழுது மிக தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நுணுக்கங்களை விவரித்து அழகான ஒரு உரையை நிகழ்த்தி, முதல்ல மதுரையில கோரிப்பாளையத்துல இந்த ஒரு 40-50 பேர் மத்தியில நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த RN Ravi வந்து பதில் சொல்லணும்.
மிக முக்கியமான ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், அண்மையில் உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு என்ன அதிகாரம், மாநில அரசிற்கு என்ன அதிகாரம் என்பதை மிக தெளிவாக தனது தீர்ப்பின் மூலம் விளக்கியிருக்கிறது.
இதுக்கு வந்து அவர் வந்து பதில் சொல்லணும். நீ எத்தனை பேர் வரான், நீ பெரிய இன்னைக்கு மீட்டிங்கே இல்லை உனக்கு, இருந்தாலும் நீ உள்ள நீ முன்னுக்கு வந்துக்கிட்டு நான் இன்னைக்கு பகல்காமில் வந்து இத்தனை பேரை வந்து கொண்டுட்டாங்க, அடிச்சிட்டாங்க, நான் அவங்களுக்கு நான் பழி பலி எடுக்க போறேன், அது வந்து நீங்க வந்து கற்பனை பண்ணாத அளவு கூட அந்த செயல் இருக்கும்.
அந்த அடிப்படையில் மாநில சட்டமன்றம் மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் அவர் வேலை கையொப்பமிட வேண்டியது, அதை உரிய இடத்திற்கு அனுப்ப வேண்டியது.
இப்படியா ஒரு பிரதமர் வந்து பேசுவாங்க, நாட்டினுடைய பிரதமர் இப்படியெல்லாமா பேசுவாங்க, வன்முறையை தூண்டுகின்ற நோக்கிலே அப்படியே பேசுவாங்க.
அப்படி இல்லை என்றால் உச்சநீதிமன்றம் அதற்கான செயலை செய்யும். மாநில அரசு அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு, சட்டமன்றம் அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் சட்டமாக்கும் அதற்கான வழிகாட்டுதலை வழங்கும் என்று ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பை வழங்கியது, அதற்கான வழிகாட்டுதலையும் வழங்கியது.
ஆக இப்பேற்பட்ட இந்த கும்பலை தான் நாம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலிருந்தே விரட்டி அடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அரசியலமைப்பு சாசன சட்டம்
ஆனால் ஆளுநர் அவர்கள் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல், உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை மதிக்காமல், எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்கின்ற முறையில் இன்றைக்கு உதகையில துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டினார்.
395 சட்ட பிரிவுகளிலே அதை கொண்டு வந்திருக்கின்றது. அதிலே இதற்கு முன்பு குடியாட்சியாக முடியாட்சியாக இருந்த அந்த நிலைகளை மாறி இப்பொழுது மக்களாட்சியாக, ஏன்னா நான் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும்
அங்கே துணைவேந்தர்கள் யாரும் பங்கேற்கவில்லை. அந்த மாநாடும் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு திரும்ப பெறப்பட்டதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
அவர்கள் மக்களுடைய பிரதிநிதி, மக்களுடைய பிரதிநிதி தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்றால், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்க வேண்டும் என்பது ஆளுநருக்கு தெரியும்.
ஆனால் நம்மளுடைய அரசு அமைப்பு சாசன சட்டத்திலே ஆளுநர் மக்கள் பிரதிநிதி, அதே மாதிரி நம்மளுடைய ஜனாதிபதி மக்கள் பிரதிநிதி இல்லை.
ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்பது ஆளுநருக்கு தெரியும். இதெல்லாம் தெரியாமல் அவர் இப்படி நடந்து கொள்ளவில்லை. இதற்கு பின்னால் அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது.
இருந்தாலும் இந்த மக்கள் பிரதிநிதிகள் குற்றம் செய்ய மாட்டார்கள் என்று இல்லை நிச்சயம்.
அவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்கிறது என்றால், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம் அவர்களிடம் இருக்கிறது.
எனவே இவர்களும் மனித இயல்பு கொண்டவர்கள்தான், இவர்களிடத்திலும் குற்ற உணர்வுகள் இருக்கும், பாரபட்சம் இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த மாநில அரசும் ஒன்றிய அரசிற்கும் ஒரு உத்தரவாதத்தை கொடுப்பதற்காக கவர்னரையும் குடியரசுத் தலைவரையும் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றது தோழர்களே.
எனவே இவர்களின் இந்த நடவடிக்கைகளில் எல்லாம் பின்னால் எது இருக்கிறது என்றால், இவர்களினுடைய பல்லை பிடுங்கக்கூடிய விதமாக இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டம் தான் இவர்களின் கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. எனவே அரசியலமைப்பு சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை சிதைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் நோக்கம். இந்த நோக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இவர்கள் இத்தகைய செயல்களில் ஈடுபடுகிறார்கள்.
இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆட்சியை
இது தமிழகத்தில் எடுபடாது.
தமிழகம் மாநில உரிமையில் மிக தெளிவாக இருக்கக்கூடிய மாநிலம்.
கலைப்பதற்கு அரசியல் சாசன சட்டம் சரத்து 356 356 என்ற சட்டம் அனுமதிக்கின்றது.
திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியாரிய இயக்கங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் இயக்கங்கள் மாநில உரிமைகள் சம்பந்தமான ஒரு தெளிவான பார்வையை கொண்டுள்ள மாநிலம் என்பதனால், அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் ஒரு தெளிவான பார்வை இருக்கக்கூடிய மாநிலம் என்பதனால் இந்த கவர்னர் ரவியினுடைய சித்து விளையாட்டு தமிழகத்தில் எடுபடாது.
கலைச்சிடலாம். யாரு கலைக்கிறது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைக்கலாம்னு சொன்னா யாரு கலைக்கிறது அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத குடியரசுத் தலைவர் அவர் வந்து இதை வந்து செய்யலாம், கையெழுத்து செய்யலாம் என்று சொன்ன அற்புதமான உயரிய பண்பான அந்த சட்டப்பிரிவுகளை கொச்சைப்படுத்தி.